ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர்றேன் என்றவாறே அம்மா வெளியேறியதும் வாசு கோபத்தோடு மனைவி பானுவிடம் சத்தம் போட்டான். காலங்காத்தால வயசானவங்களை பட்னியாவா வெளியே அனுப்புறது? டிஃபன் சாப்பிட்டுட்டு போங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ என்று தன் மனைவியிடம் கேட்டான். வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாம ஒரு ஆம்பளை கத்தக்கூடாது. டாக்டர் அவங்களை வெறும் வயித்தோட தான் வர சொல்லி இருக்கிறார். ஏதோ டெஸ்ட் எடுக்கணுமாம், அதான் சாப்பிடாம போறாங்க. இதை கேட்டதும் வாசுவின் கோபம் இன்னும் வீரியம் ஏறியது. வெளியே எட்டி பார்த்தான். அம்மா தெருமுனையை எட்டி இருந்தாள். வேகமாக பைக்கில் சென்று அம்மாவை பிடித்தான். அம்மா, ஒரு நிமிஷம் நில்லு, ஓட்டல்ல இட்லி வாங்கி தரேன். டாக்டரை பார்த்ததும் சாப்பிட்டுட்டு நிதானமா வீட்டுக்கு வா. பட்னி கிடந்தா உனக்கு தலை சுத்தும். அம்மா சைக்கிளை பிடித்தபடி நிதானமாக கேட்டாள். வீட்டில் என்ன நடக்குதுன்னு நீ கவனிக்கவே மாட்டியா? ஓட்டல் இட்லியை வாங்கி தரேன் இப்படி ஓடி வர்றையே, அப்போ பானு டிஃபன் பாக்ஸில் கொடுத்த இட்லியை என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாள். வாசு வலிந்தபடி நின்றான்.